ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thayar cooking channel Sangeetha. Welcome to Thayar cooking channel. நல்லா டேஸ்டான மைதா பிஸ்கெட் தான் செய்ய போகிறோம். பேக்கரிங்களில் கிடைக்கிற அதே சுவையில் நம்ம வீட்லேயும் எவ்வளோ சுலபமாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலான்னு பார்க்கலாம். இது செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா 15 நாள்லேருந்து 20 நாள் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். நீங்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மாவு பிசையத்துக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 100 கிராம் சர்க்கரை சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குங்க. 2 சிட்டிகை அளவு குக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. தண்ணி 100 ml சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து இப்போ சர்க்கரை கரையத்து கையை வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா சர்க்கரை கரைஞ்சி வரணும். சர்க்கரையை பொடி பண்ணி கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுத்து இப்போ இதுவும் கூட நெய் சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறம் மைதா மாவு சேர்த்துக்கலாம். நான் 300 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று சேர கலந்து விட்டு சப்பாத்தி பதத்துக்கு மாவு பிசைஞ்சிக்குங்க. மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்குங்க. ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. நான் சேர்த்த தண்ணி எனக்கு கரெக்டாக இருந்துச்சு மாவு பிசைகிறதுக்கு. இந்த பக்குவத்துக்கு மாவு பிசைஞ்சு இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து பாதி மாவு நம்ம எடுத்து உருட்டிக்கலாம். சப்பாத்தி கல்லில் நெய் தடவிடுங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். நம்ம பிசைஞ்ச மாவில் பாதி எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது. அரை இன்ச்சு அளவு வர மாதிரி தேய்ச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த கணத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப மெலுசாகவும் தேய்ச்சிடக்கூடாது, ரொம்ப கனமாகவும் தேய்ச்சிடக்கூடாது. இப்போ இதை ஓரங்கள்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஓரங்கள்லாம் கட் பண்ண மாவை நம்ம மறுபடியும் தேய்ச்சி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீல வாக்கில் கட் பண்ணிவிடுங்க. இப்போ திருப்பிட்டு சின்ன சின்ன கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க.
எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். சைஸில் இருக்கணும். இதில் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம அடுப்பு பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேன். மிதமான சூட்டில் இருக்குது எண்ணெய், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. இப்போ கட் பண்ணி வச்சு பிஸ்கெட் துண்டுகள்லாம் சேர்த்துக்கலாம். அடுப்பு குறைவான தீயிலே இருக்கணும். அதிகமாக தீயை வச்சிங்கன்னா மேலே தீஞ்சிரும், உள்ளே வேகாது. போட்ட உடனே கரண்டி வச்சு கிளறாமல் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இது மாதிரி வெந்து வந்தோடனே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே திருப்பி விடுங்க. அப்பப்போ திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கணும். அப்போ தான் ஈவனாக வெந்து வரும். இப்போ மறுபடியும் திருப்பி விடுவோம். இப்போ பாருங்கள், எல்லாமே ஈவனாக நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி உள்ள பிஸ்கெட் துண்டுகள்லாம் பொரித்து எடுத்துக்குங்க. நல்லா டேஸ்டான மைதா பிஸ்கட் ரெடி ஆகிடுச்சி. நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். ஒரே கையால் உடச்சிடலாம். நல்லா சாஃப்டாக உள்ள மேலே மொறுமொறுப்பாக சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். தாயார் குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.